வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. தமிழ்நாட்டில் உள்ள சில முக்கியமான கோவில்களில் ராஜகோபுரம் இருந்தும் திறக்காத இரண்டு பெரிய கோயில்கள் உள்ளன. அதனை பற்றிய விவரங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அறுபடை வீடுகளில் கடற்கரை அமைந்துள்ள ஒரே கோவில்தான் இந்த செந்திலாண்டவர் திருக்கோவில். சூரபத்மனை அழித்ததும் கந்தசஷ்டி விழா தொடங்கியதும் இந்த அற்புத தலத்தில்தான். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் உருவமாக அமைந்துள்ள இந்த கோவிலில் சுமார் 157 அடி உயரத்தில் பிரம்மாண்டமான ராஜகோபுரம் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ளது. இவ்வளவு பிரம்மாண்டமான ராஜகோபுரத்தில் பக்தர்கள் ஒரு முறை கூட நுழைந்ததில்லை. எப்போதுமே அடைக்கப்பட்டிருக்கும் இந்த ராஜகோபுரம் கந்தசஷ்டி விழாவின் போது மட்டும் ஆண்டுக்கு ஒரு முறை திறக்கப்படுகிறது. இங்கு முருகப்பெருமான் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கிதான் காட்சியளிக்கிறார். ராஜகோபுரம் சுவாமிக்கு எதிரே கிழக்கு பக்கம்தான் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அப்பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கில் ராஜகோபுரம் கட்டப்பட்டுள்ளது. முருகனின் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட ராஜகோபுரத்தின் வாசல் உயரமாக இருந்ததால் எப்போதுமே இந்த ராஜகோபுரம் அடைக்கப்பட்டே இருக்கிறது. கந்தசஷ்டி விழாவில் முருகனின் திருக்கல்யாணத்தின் போது மட்டும் நள்ளிரவில் ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் கதவு திறக்கப்படும். அப்போதும் பக்தர்களுக்கு இந்த வாசல் வழியாக நுழைவதற்கு அனுமதி கிடையாது. இதேபோல் அமைந்த மற்றொரு முக்கியமான ஸ்தலம்தான் பண்பாட்டின் தலைநகரான மதுரையின் சித்திரை பெருவிழா நாயகன் கள்ளழகர் வீற்றிருக்கும் அழகர் கோவில். 108 வைணவ தலங்களில் முக்கியமானதும் ஆழ்வார்களால் பெரிதும் பாடப்பட்டதும் திருமாலிருஞ்சோலை என பெயர் கொண்டதுமான அழகர் கோவில் மதுரையிலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த மலையின் மீதுதான் முருகனின் கடைசி பழவீடான பழமுதிர்ச்சோலையும் நூபுரகங்கை தீர்த்தமும் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் முன்பு பிரம்மாண்டமாய் காணப்படுவது பளீரென கண்ணை கவரும் ராஜகோபுரம் தான். சுமார் 120 அடி உயரமும் 7 நிலைகளும் கொண்டது இந்த ராஜகோபுரம். வருடம் முழுவதும் இந்த ராஜகோபுரம் பூட்டப்பட்டே இருக்கும், திறப்பதே இல்லை. வருடத்துக்கு ஒரு முறை ஆடி மாத பௌர்ணமி அன்று இந்த ராஜகோபுரத்தில் உறையும் கருப்பண்ணசாமிக்கு சந்தனம் சாத்தும் விழாவிற்காக மட்டுமே திறக்கப்படுகிறது. இந்த கோவிலின் ராஜகோபுரம் நிரந்தரமாக அடைக்கப்பட்டது ஏன்? ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் திறக்கப்படுவது ஏன்? அந்த கதவு திறக்கப்படும் போது சக்கரத்தாழ்வார் மட்டும் இதன் வழியாக வருவது ஏன்? பழமையான பெருமாள் கோயிலில் கருப்பண்ண சுவாமியை காவல் தெய்வமாக வைக்கப்பட்டது எவ்வாறு? இதற்கான விடைகளை பார்க்கலாம். 40 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்த அழகர் கோயில் என்னும் புத்தகத்தில் காணப்படுபவை. சுமார் 1700ஆம் ஆண்டுகளில் வெளி மாநிலத்திலிருந்து வந்த 18 திருடர்கள் ஒரு நாள் இரவு இந்த கள்ளழகர் கோயிலில் தங்க புதையலுக்காகவும் 2 அடி உயரமுள்ள அபரஞ்சி என்னும் அரிய தங்கத்தினால் ஆன பெருமாள் சிலையை திருடவும் இந்த கோயிலுக்குள் திருடர்கள் உள்ளே நுழைந்தனர். அதை அறிந்த கிராமத்து நாட்டார்கள் அவர்களை கோயிலின் உள்ளேயே வளைத்து பிடித்தனர். 1700க்கும் 1742 காலத்திற்கும் இடையில் தான் அந்த சம்பவம் நடந்ததாக கருதப்படுகிறது. அதற்கு முன்னால் இந்த ராஜகோபுரம் திறந்தும் அதன் வழியாகத்தான் பக்தர்களும் பெருமாளும் சென்று வந்து கொண்டிருந்தனர். திருடர்கள் அனைவரையும் பிடித்த நாட்டார்கள் அவர்கள் அனைவருடைய தலையையும் கொய்து அதே கோபுர வாசலின் கீழேயே புதைத்து விட்டனர். இவ்வாறு செய்து மயானம் போல் இந்த இடம் ஆனதால் தீட்டு ஏற்பட்டு தெய்வம் அந்த வழியே வருவது முறையல்ல என்று கருதி நிறுத்த, தெய்வம் வராத வழியில் மக்களும் வர அஞ்சுவர் என கருதி கோயிலின் கதவு நிரந்தரமாக மூடப்பட்டது.
அதன் பிறகு சற்று தள்ளி வடக்கே கோட்டை வாசலில் மதில் சுவரை சற்று உடைத்து வண்டி வாசல் என புதிய பாதை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. கோயிலின் அடியில் புதைக்கப்பட்ட திருடர்களின் தீய ஆவிகளை விரட்டி மக்களுக்கு பயத்தை போக்கவும் மதுரையின் கிராமங்களில் காவல் தெய்வமாக கருதி வழிபாட்டில் இருந்த கருப்பண்ணசாமியை இங்கும் வரவழைக்கப்பட்டார். இங்குள்ள கருப்பண்ணசாமிக்கு தனி உருவம் கிடையாது. இக்கோயிலின் கதவிலேயே அவர் உறைவதாக ஐதீகம். இந்த கருப்பண்ணசாமிக்கு தினமும் இரவில் பெருமாளுக்கு அர்த்தஜாம பூஜையில் நைவேத்தியம் செய்யப்பட்ட உணவையும் அவர் சூட்டிய மாலையையும் கொண்டு வந்து படைப்பதையே தினசரி வேலையாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆடி மாத திருவிழாவின் போது மட்டும் திருமாலின் போர்க்கருவியான சக்கரத்தாழ்வார் காலையும் மாலையும் வீதி உலா வருகிறார். ஆடி பௌர்ணமி அன்று தேரோட்டமும் அதைத் தொடர்ந்து ராஜகோபுரத்தின் கதவும் திறக்கப்படும். அவ்வாசல் வழியாக சக்கரத்தாழ்வார் வந்து செல்கிறார். அவருக்காக மட்டும் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த ராஜகோபுரத்தின் கதவு திறக்கப்படுகிறது. பெருமாளின் போர்க்கருவியான சக்கரத்தாழ்வார் இறந்தவர்களின் ஆவி பற்றிய அச்சத்தையும் பயத்தையும் போக்குவதற்காகவும் பகைவர்களை வென்று அவ்வழியே செல்ல முடியும் என்பதை நிரூபிப்பதற்காகவும் அவ்வழியாக வந்து செல்கிறார். இவ்வாறு இரு பெரிய கோயில்களின் திறக்காத இரு ராஜகோபுரங்களை காண மதுரைக்கும் திருச்செந்தூருக்கும் நாம் சென்று கண்குளிர தரிசிக்க வேண்டும். இதே போன்று ராஜகோபுரம் திறக்காத கோயில்கள் வேறு எதுவும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தயவு செய்து பகிருங்கள். இதேபோல் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.